இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இன்றைய நாளிலே ஆண்டவரை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த அந்த விழாவை சிறப்பிக்கின்றோம். காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்ற இந்த நாளை பல வார்த்தைகளை சொல்லி நாம் சிந்திக்கலாம். ஒன்று, தூய்மைப்படுத்துதல் சடங்கு. இரண்டாவதாக, வீட்டின் தலைப்பிள்ளையை, ஆண் பிள்ளையை கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பது. மூன்றாவது, இயேசுவை ஒளியானவர், அவரே உலகின் ஒளி என்று சிமியோனால் அறிமுகப்படுத்திய நிகழ்வு என்பது போன்ற பல நிகழ்வுகளுக்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். இதை சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு நிகழ்வு நினைவுக்கு வந்தது. ஒரு முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்திலே ஒரு பெண்மணி, இவர் அந்த முதியோர் இல்லத்திலே தங்கி இருக்கின்றவர். அவருக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை. ஆனால் எளிமையானவர், மற்றவர்களோடு அன்பாக பழகக்கூடியவர். இந்த முதியோர் இல்லம், அதுவும் குறிப்பாக அவருடைய அறை என்பது ரோட்டோரத்தில் இருக்கிறது. ஆக தன்னுடைய அறையிலிருந்து மக்களை பார்க்க இயலும். இவர் என்ன செய்வார் என்றால், பல மணி நேரங்கள் அந்த ஜன்னலுக்கு அருகில் அமர்ந்து ரோட்டில் செல்லுகின்ற மனிதர்களை பார்த்து புன்னகைப்பது வழக்கம். அதுபோன்று அந்த ஜன்னல் ஓரத்திலே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்திருப்பார். இவ்வாறு தினந்தோறும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பேர் மேரி. அப்போ இதை பார்த்த ஒரு இளைஞன், அந்த முதியோர் இல்லத்தில் பணி செஞ்சிட்டு இருந்தவன், அவன் அந்த அம்மா பார்த்து கேட்குறான், ஏம்மா உனக்கு ரோட்டில் போகிற யாரையும் தெரியாது, ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு இந்த தினமும் மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி எனக்கு யாரும் இல்லை, ஆனால் நான் இந்த ரோட்டில் போகிறவங்களுடைய முகங்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் கவலையோடும் பல பிரச்சனைகளோடும் போகிறத பார்க்குறேன். அதனால் என்னுடைய புன்னகையாவது அவர்களுக்கு சிறு ஆறுதலாக இருக்கும் என்று அவர்களை பார்த்து புன்னகைக்கிறேன். அதுபோன்று இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பது என்பது இந்த ஒளி, அதாவது அந்த ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார், அந்த ஒளியை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஜெபிப்பதற்காக நான் இருக்கிறேன், நீங்கள் யாருமில்லை என்று எண்ண வேண்டாம் என்று நான் என்னை வெளிப்படுத்துவதற்காக தான் நான் இதை செய்கின்றேன். அது அவர்களுக்கு புரிகிறதா தெரிகிறதா என்பதெல்லாம் எனக்கு அல்ல. நான் அன்றாடம் என்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு, அல்லது அவர்களுக்காக மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து ஜெபிப்பது, இந்த ஒளியின் அடையாளத்தை அவர்கள் வெளிப்படுத்துவது என்று சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒளியாக இந்த உலகிற்கு வந்ததை வெளிப்படுத்தும் நாள். முதலாவதாக சொன்னேன் தூய்மைச் சடங்கு என்று. அதாவது அன்னை மரியாள் இடத்திலே அந்த நேரத்தில் பாவம் இருந்ததா இல்லையா என்பது இங்கு வாதம் அல்ல. ஆனால் அன்னை மரியாளுக்கு அது தேவையா, தூய்மை சடங்கு செய்ய வேண்டுமா என்றால் தேவையில்லை தான். ஆனால் சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த சட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் தூய்மை சடங்கை நிறைவேற்றுகிறார்கள். அது 40வது நாள், இயேசு பிறந்த 40வது நாள்.
அடுத்ததாக மாடப்புறாக்களை 2 காணிக்கையாக ஒப்புக் கொடுத்து இயேசுவை ஆலயத்திலே அர்ப்பணிக்கின்றார்கள். அப்பொழுதுதான் சிமியோனும் அந்த அன்னா என்ற இரண்டு நபர்கள், இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? உண்மையிலேயே இயேசுடைய வருகைக்காக பல ஆண்டுகள் காத்திருப்பதை பார்க்கின்றோம். அதாவது பொறுமையோடு நிதானத்தோடு கடவுளுடைய குரலை கேட்டவர்களாக, அதாவது தூய ஆவியானவருடைய அறிவுறுத்தலை கேட்ட நபர்களாக இருக்கின்றார்கள். ஆக ஒரு மனிதன் தூய ஆவியானவருடைய குரலை அல்லது இயேசுடைய குரலை கேட்க முடியுமா என்றால் முடியும். அதற்கு என்ன தேவை? பொறுமை, நிதானம், ஜெபம், கடவுளோடுள்ள உறவு. இந்த உலகின் மீது கொண்டிருக்கின்ற பற்றுகளினால் நாம் கடவுளுடைய குரலை கேட்க முடியாது. இந்த உலகின் மீது நாம் பற்று இல்லாமல் கடவுளை சார்ந்து இருக்கின்ற பொழுது கடவுளுடைய குரலை கேட்க முடியும். ஆக இந்த இரு நபர்களுக்கும் இயேசுடைய வருகை அறிவுறுத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இயேசு குழந்தையாக இருந்த பொழுதே சிமியோன் இயேசுவை இந்த உலகிற்கு உலகின் ஒளி என்று அறிமுகப்படுத்துகிறார். அதாவது இருளில் வாழுகின்ற மக்கள், கவலையோடு வாழுகின்ற மக்கள், பாவத்தில் இருந்து வாழுகின்ற மக்கள், இவர்களுக்கு விடுதலை இந்த இயேசு கொடுப்பார் என்று அறிவுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று சிமியோன் இன்னொன்றையும் சொல்லுகின்றார். என்ன? அன்னை மரியாளிடம் உனது உள்ளத்திலே ஒரு வாள் ஊடுருவும், அதாவது இயேசுடைய மரணத்தை இப்பொழுதே அறிவிக்கின்றார். ஏனென்றால் அந்த இடத்திலே துயரம் என்பது அன்னை மரியாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும். ஆக அந்த துன்பத்தை, அந்த துயர் வர இருக்கின்ற பிரச்சனையை முன்பே அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வையும் நாம் பார்க்க முடியும். ஆகவே சொல்ல வேண்டுமென்றால் மீட்பின் திட்டம் அனைத்தும் அந்த நேரத்திலே அங்கே அறிவிக்கப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? முதலாவதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடமைகளை நாம் சரிவர செய்ய வேண்டும். இரண்டாவதாக பற்றற்ற நிலையிலிருந்து கடவுளோடு நாம் இணைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வின் அன்றாட நிகழ்வுகளை நாம் சந்தித்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், உங்களுக்கு வேலைகள் இருக்கலாம், பொறுப்புகள் இருக்கலாம், அவைகள் இருந்தாலும் கடவுளோடு உள்ள உறவு நிலையில் நீங்கள் ஆளப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இறைவனின் குரலை நீங்களும் நான் கேட்க முடியும் என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது. மூன்றாவதாக ஆண்டவரே ஒளியாக இருக்கிறார். அதாவது நமக்குள் பல பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், சோதனைகளை நாம் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருப்போம். இவைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால், இவைகளிலிருந்து நாம் முற்றுமாக வெளிவர வேண்டும் என்றால் கிறிஸ்துவினுடைய ஒளி நமக்குள் இருக்கிறது, அது ஆக்டிவேட் செய்யப்பட வேண்டும். அதாவது கிறிஸ்துவினுடைய ஒளி எல்லாருக்குள்ளும் இருக்கிறது, ஆனால் அதை நீங்கள் ஆக்டிவேட் செய்யாத வரைக்கும் அது ஆக்டிவேட் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இந்த உலகு சார்ந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் சார்ந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அவர் ஒளியை கொண்டு வருவது மட்டுமல்ல, என்னுடைய தேவைகளையும் நிறைவு செய்யக்கூடியவராக இருக்கிறார். உண்மையிலேயே நீங்கள் நம்ம நினைப்போம் பல நேரங்களில், இது நான் செய்யலைன்னா யார் செய்வா? நீங்கள் செய்யாவிட்டால் நீங்கள் கடவுளை சார்ந்திருக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார்.
ஏன்னா ஜஸ்ட் எண்ணி பார்ப்போமே, இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்தார், 12 சீடர்களை தேர்ந்தெடுத்தார். அந்த 12 சீடர்கள் அப்படியே மெல்ல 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 பலுகி இன்று பல கோடிக்கணக்கான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய தேவைகள் கொஞ்சமாவது நிறைவேறவில்லை என்றால் இயேசுவை பின்பற்றி இருப்பார்களா? தங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற கறைகள், இருள் அகலவில்லை என்றால் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? தங்களுடைய மனதிலே அமைதி, அன்பை உணரவில்லை என்றால் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? அப்படி என்றால் நிறைய நபர்கள் இயேசுடைய அந்த அனுபவத்தை தங்களுடைய வாழ்வில் பெற்றிருக்கின்றார்கள் என்பதுதான். ஆக அத்தகைய ஒரு அழைப்பை தான் இன்றைய வாசகமானது நமக்கு கொடுக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த விழா உங்கள் அனைவருக்கும் இனிதான சிறப்பாக விழாவாக அமைய நம்முடைய இதயத்தை, நம்முடைய ஆன்மாவை கடவுள் கரத்திலே காணிக்கையாக ஒப்புக் கொடுப்போம். அதை புனிதப்படுத்தி ஆண்டவரிடத்திலே வேண்டுவோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது உடனிருப்பையும் அன்பையும் எங்களுக்கு தெளிவாக தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். அந்த வழிநடத்துதலை நாங்கள் பின்பற்றி உம்மை நேசித்து வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.